إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويدخلكم جنات يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பேரன்புக்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய நிகழ்விலே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளின் போதும், பிரச்சனைகளின் போதும், கஷ்டங்களின் போதும் ALLAHVIN பக்கமே தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது சம்பந்தமாக இன்றைய நிகழ்வில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதனை இந்த உலகத்திலே படைத்து அவன் இந்த உலகத்திலே பிறந்தது முதல் அவன் இறப்பு வரைக்கும், மரணம் வரைக்கும் அவனுக்கு பல துன்பங்களும் சோதனைகளும் கஷ்டங்களும் அதே போன்று இன்பங்களும் சந்தோஷங்களும் மாறி மாறி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து கொண்டிருக்கின்றான். இது அல்லாஹ்வினுடைய அவனுடைய வழிமுறையில் உள்ள ஒரு நிகழ்வாக, ஒரு விதியாக இருக்கின்றது. எனவே இப்படியான சந்தர்ப்பங்களில் அவனுடைய நிலைப்பாட்டினை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், எந்த அடிப்படையிலேயே தன்னுடைய மனோபக்குவத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது சம்பந்தமாக இஸ்லாம் எங்களுக்கு என்னென்ன வழிகாட்டுதலை காட்டியிருக்கின்றது, இஸ்லாத்தினுடைய போதகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன முறைகளை சொல்லித் தந்திருக்கின்றார்கள், அவருடைய வாழ்க்கையிலே வருகின்ற சோதனைகளின் போது, கஷ்டங்களின் போது தன்னுடைய ஈமானிய உணர்வினை, ஈமானுடைய அந்த பக்குவத்தை எவ்வாறு பக்குவப்படுத்திக் கொண்டார்கள் என்பது சம்பந்தமாக இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எவனுடைய கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றதோ அவன் பாக்கியமுடையவன், அவன் மிக்க வல்லமையுடையவன். மேலும் அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, வாழ்வையும் மாழ்வையும் படைத்திருப்பது உங்களை சோதிப்பதற்காக வேண்டி. லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களில் யார் நல்ல கர்மங்களை நற்கர்மங்களை செய்கிறார்கள் என்பதை பரீட்சிப்பதற்காக வேண்டியே, சோதிப்பதற்காக வேண்டியே நான் மரணத்தையும் வாழ்க்கையையும் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். மேலும் வஹுவல் அஸீஸுல் கஃபூர், அவன் கண்ணியமுடையவனாகவும் பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் சொல்லுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு கஷ்டங்கள் பிரச்சனைகள் வருவது அவன் அறியாத வண்ணமாக இருக்கின்ற பொழுது, அவன் இந்த இடத்திலே செல்வானேயானால் இங்கே செல்லக்கூடியவனாக இருந்து ஒரு இடத்திலே செல்கின்றான். அந்த இடத்திலே செல்லுகின்ற பொழுது அங்கே என்னுடைய உடைமைகளுக்கு பிரச்சனை இருக்கின்றது, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது என்று அவன் முன்கூட்டிய அறிவானையானால், அவன் தெரிந்து கொள்வானேயானால் நிச்சயமாக அந்த இடத்துக்கு அவன் செல்ல மாட்டான். அதை மீறி அவன் செல்வானேயானால் அவன் பிரச்சனையை தானே தன்னுடைய கையாலே தேடிக்கொள்கின்றான், வரவழைத்துக் கொள்கின்றான் என்பதுதான் பொருளாக இருக்கின்றது. எனவே இப்படியாக அவனுடைய எதிர்பாராத வண்ணமாகத்தான் அவனுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வருகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமூகத்துக்கு, மனிதர்களுக்கு ஏன் இப்படியான துன்பங்களை எல்லாம் ஒன்றும் பின் ஒன்றாக கொடுத்து கொண்டிருக்கின்றான், அவனுடைய நீதிகளை அமைத்துக் கொண்டிருக்கின்றான் சொன்னால், ஒரு மனிதனுக்கு தொடர்பாக இன்பங்கள் சந்தோஷங்கள் இருக்கின்ற பொழுது அவன் அல்லாஹுவை நினைப்பதை மறந்து விடுகின்றான், வணக்க வழிபாடில் ஈடுபடுவதை அவன் மறந்து விடுகின்றான். எனவே தான் அவனுக்கு செல்வம் இருக்கின்ற பொழுது அவனுடைய உள்ளத்திலே அகங்காரம் வந்து விடுகின்றது.
பெருமை வந்து விடுகின்றது. பேருக்கும் புகழுக்கும் தான் மட்டும்தான் சொந்தக்காரன் என்று அந்த நிலைமை அவனுடைய உள்ளத்திலே குடிகொள்கின்றது என்பதற்காக வேண்டி கஷ்டங்களை அல்லாஹ் கொடுத்து சோதிக்கின்றான். பெருமைக்கு சொந்தக்காரவன், பெருமைக்கும் புகழுக்கும் சொந்தக்காரவன் மனிதன் அல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் மாத்திரம் தான் என்பதை அவன் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியே இப்படியான சில நிகழ்வுகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா மனித சமூகத்துக்கு சில சில கட்டங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். தொடராக இன்பங்களை அல்லாஹ் கொடுத்துக் கொண்டிருப்பானேயானால் நாங்கள் பார்க்கின்றோம், ஏற்கனவே நாங்கள் படித்திருக்கின்றோம், வரலாற்று ரீதியாக சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கின்றோம். பல செல்வங்களுக்கு சொந்தக்காரனாக இருக்கின்ற பொழுது, ஆட்சிக்கு அதிகாரங்களுக்கு அவனை தேடி வந்திருக்கின்ற பொழுது அவன் அல்லாஹ்வை மறந்து விடுகின்றான். ஃபிரௌன் காரூனுடைய சம்பவத்தை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். உள்ளத்திலே பெருமை அகங்காரம் கொண்டதன் காரணமாக அவனை அல்லாஹ் அழித்து விட்டான். சக்தி கடுமையான பல வல்லமைகளை கொடுத்திருக்கின்ற சமுதாயம் அல்லாஹ்வை மறந்ததன் காரணமாக அங்கே அல்லாஹ் தஆலா அவர்களை அழித்து விட்டான். ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்த ஃபிரௌன் அவனுடைய உள்ளத்திலே அகங்காரம், தான் இறைவன் என்ற அளவுக்கு சொல்லுகின்ற அளவுக்கு அந்த உள்ளத்திலே பெருமை குடிகொண்டதன் காரணமாக அல்லாஹ் அவனையும் அழித்து விட்டான் என்ற சம்பவங்களை நாங்கள் ஏற்கனவே பார்த்து வைத்திருக்கின்றோம். எனவே ஒரு உண்மையான முஸ்லிம், அல்லாஹுவை இறை நேச, அல்லாஹுவை ரப்பாக ஏற்றிருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டம் வருகின்ற பொழுது அவனுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது கூறுகின்றார்கள், அஜபல் லி அம்ரில் முஃமினீன் இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர். ஒரு முஃமினுடைய விடயத்தை பார்க்கின்ற பொழுது அவனுடைய விடயம் அனைத்துமே ஆச்சரியமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர் வலைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லில் முஃமினீன். இந்த ஆச்சரியம் ஒரு முஃமினை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. அது என்னன்னு சொன்னால், இன் அஸாபத்துஹு சர்ராஹு, அவனுக்கு ஒரு சந்தோஷம் வருகின்ற பொழுது, மகிழ்ச்சி அவனை வந்து அடைகின்ற பொழுது, ஷகர, அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான். சந்தோஷம் வருகின்ற பொழுது அங்கே உள்ளத்திலே அகங்காரத்தை இடமில்லை, அங்கே பெருமைக்கு இடமில்லை, புகழுக்கு இடத்தை அவன் தூக்கி எறிந்துவிட்டு அங்கே அல்லாஹ்வை நன்றி செலுத்துவதை நினைக்கின்றான். எனவே இது ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது.